कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare।
Hare Rama Hare Rama.
இந்த வேணுகோபால சுவாமி திருக்கோயில் எல்லையம்மன் கோயில் தெருக்கும் லக்ஷ்மி தெருக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு மாம்பலத்தில் உள்ளது. இந்த திருக்கோயில் சுமார் 200 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் உள்ளது. இதை எங்களது மூதாதையர்கள் கட்டி வருடந்தோறும் திருவிழாக்களை செய்து வந்தார்கள். இப்போது நாங்கள் மூன்றாவது தலைமுறையாக இந்த திருவிழாவை தொடர்ந்து செய்து வருகிறோம். இந்த திருக்கோயிலில் அநேக நிகழ்ச்சிகள் நடந்து வருகிறது. மேலும் இந்த வேணுகோபால சுவாமியிடம் வேண்டிய வரங்களை கேட்டால் எல்லா வரங்களையும் கண்டிப்பாக நிறைவேற்றி தரக்கூடிய அனுகூலம் செய்பவர். விசேஷம் இந்த நாலாவது புரட்டாசி நாலாவது சனிக்கிழமையானது ரொம்ப மிகவும் விசேஷமான திருவிழாவாக உரியடி உற்சவம் இப்போ வருடாந்தோறும் நடந்து வரும். எந்த விதமான வேண்டுதலை வைத்தாலும் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுத்து மக்களை காத்து வருகிறார்.
என்ன வெயிட்?
கரெக்டா வர பாத்தியா இங்க?
நீ இவன் தனி காலி ஆயிடுச்சு, தனியாக காலி ஆயிடுச்சு.
இந்த வேணுகோபால சுவாமி திருக்கோயிலானது சுமார் 200 ஆண்டுகளை கடந்து இந்த இடத்தில் இருந்து வருகிறது. இது எங்களது மூதாதையர்கள் தொடங்கி வைத்தது. இந்த வேணுகோபால சுவாமியின் திருக்கோயிலின் சிறப்பு என்னவென்றால், இங்கு வந்து வேண்டும் பக்தர்களுக்கு புத்திர பாக்கியம், கல்வி, வாழ்க்கையில் எல்லா சகல நலங்களும் கொடுத்து அனுப்பி வைக்கிறார். அதனால் மீண்டும் மீண்டும் பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளார்கள். இந்த திருக்கோயிலில் என்னென்ன கிருஷ்ணருக்கு உண்டான திருவிழாக்கள் உள்ளதோ அனைத்து திருவிழாக்களிலும் பக்தர் கூட்டம் நிரம்பி வழியும். அவர்களுடைய வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுத்து அருளாசி வழங்கி வருகிறார். இதுதான் இந்த கோயிலின் திருச்சிறப்பு.